வெளிநாட்டில் வடமாநிலத்தவர்கள் செய்த வேலை தற்போது ஒட்டுமொத்த இந்தியர்களையும் தலைகுனிய வைக்கும் அளவிற்கு மாற்றியுள்ளது. வெளிநாட்டில் ஒரு இந்தியன் என்றால் முதலில் நினைவுக்கு இனி ஐடி, டாக்டர் அல்லது சிஇஓ அல்ல. சிவப்பு நிறத்தில் துப்பப்பட்ட பான் மசாலா துண்டுகளும் குட்கா பாக்கெட்டுகளும் தான். London, Birmingham, New York, Toronto, Dubai, Singapore என எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரே காட்சி. பொது இடங்களில், பூங்காக்களில், லிப்டில், படிக்கட்டுகளில், கார் பார்க்கிங்கில் எல்லாம் சிவப்பு நிற துப்பல். அதை செய்வது பெரும்பாலும் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களை சேர்ந்தவர்கள்தான் என்பது உலகமே அறிந்த ரகசியமாகிவிட்டது. லண்டனின் பிரெண்ட் கவுன்சில் ஆண்டுக்கு 7 மில்லியன் பவுண்டுகள், சுமார் 75,000 கோடி ரூபாய் செலவழித்து பான் துப்பல் கரைகளை மட்டுமே சுத்தம் செய்கிறது என கூறுகிறது. மேலும் கனடாவின் பிராம்டன் நகரில் லிட்டில் இந்தியா என்று அழைக்கப்படும் பகுதியில் உள்ள பூங்காக்களை நோ பான் ஸ்பிட்டிங் ஜோன் என்று போர்டு வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு உள்ளது. மேலும் துபாயில் ஒரு மால் லிப்டில் பான் துப்பியதற்காக 5000 திர்ஹாம் அபராதம் விதிக்கப்பட்ட வழக்கு இன்னும் பேசப்படுகிறது. இந்த விளைவு அந்நாட்டு ஊடகங்களும் மக்களும் இந்தியன்ஸ் ஆர் டர்ட்டி என்று ஒட்டுமொத்த இந்தியர்களையும் ஒரே தூரிகையால் அடிக்கிறார்கள். தமிழன், தெலுங்கன், கன்னடன், மலையாளி, வங்காளி, பஞ்சாபி என யாராக இருந்தாலும் இந்தியன் என்ற ஒரே லேபிள் தான். இந்த அவமானத்தை ஏற்படுத்துவது யார்? பான் மசாலா துப்பும் ஒரு குறிப்பிட்ட பிராந்திய மக்கள்தான். வெளிநாடு போயாவது அபராத பயத்தில் சிலர் கட்டுப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலோ டெல்லி மெட்ரோவில் படிக்கட்டுகளும் தரையும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். உத்தரப்பிரதேசம், பீகாரில் ரயில் நிலையங்களின் சுவர் முழுவதும் பான் துப்பல்தான். சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற தென்னிந்திய நகரங்களில் கட்டட வேலை, உணவக தொழிலாளர்களாக வரும் வடமாநிலத்தவர்கள் வந்தவுடன் இந்த பழக்கத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் புதிய கட்டடத்தில் கூட ஒரு வருடத்தில் படிக்கட்டுகள் சிவப்பாகி போனது செய்தியானது. தமிழ்நாடு 2002இலேயே குட்கா, பான் மசாலா விற்பனையை தடை செய்தது. மற்ற தென்னிந்திய மாநிலங்களும் பின்பற்றின. ஆனால் வட மாநிலங்களில் இன்றும் பாக்கெட்டுக்கு 5 ரூபாய், 10 ரூபாய்க்கு விற்கிறார்கள். இதன் உற்பத்தி நிறுவனங்களின் தலைமையகமே உத்தரப்பிரதேசம், பீகார்தான் என்று கூறப்படுகிறது. வட மாநிலத்தவர்களின் இந்த பழக்கத்தால் ஒட்டுமொத்த இந்தியர்களின் உலகளாவிய பிம்பம் கெட்டுப்போகிறது. தென்னிந்தியர்கள், கேரளத்தவர்கள், வங்காளிகள் போன்று இந்த பழக்கம் இல்லாதவர்கள் பொதுவாக இந்தியர்கள் அசிங்கமாக நடந்து கொள்கிறார்கள் என்று ஒட்டுமொத்த அவமானப்படுத்தப்படுகிறார்கள். மேலும் வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குழந்தைகளின் பள்ளியில் your people spit red என்று கேலி செய்யப்படுகிறார்கள்.